ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பனை பார்க்க திடீர்னு குவைத்திற்கு நான் வர முடியுமா, விசா கிடைக்குமா, அரேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்காங்க. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டை பார்க்க போகிறோம். குவைத்தில் நாளையிலேருந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டிரைவரை கொலை செய்த அரபிக்கு குவைத்தில் தண்டனை கிடச்சிருக்கு. என்ன தண்டனை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது மாதிரி நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் சாத் அல் அப்துல்லா பகுதியில் தனது வீட்டில் பணியாற்றிய டிரைவரை கொலை செய்து அம்காரா ஸ்கிராப்யார்டில் உடலை புதைச்ச வழக்கில் குவைத்தினுடைய குடிமகனுக்கு ஆயுள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. குவைத்தினுடைய மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கி உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் ருமைதியா ஏரியாவில் தனது காதலியவை கொலை செய்து கழுத்தை நெரித்து கொடூரமான முறையில் கொலை செய்து அந்த உடலை ஒரு சூட்கேஸ்க்குள்ளே வச்சு வெளிநாட்டிற்கு போக முயன்ற, அந்த சூட்கேஸ்லேருந்து உடலை தூக்கிட்டு வேறு நாட்டிற்கு தப்பியோட முயன்ற ஒரு நபருக்கும் குவைத்தில் மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு 6 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்துச்சு. தற்பொழுது அதான் மரண தண்டனையாக குவைத் நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபரை கொலை செய்துட்டாங்க. அந்த தப்பை ஒத்துக்கொள்ளக்கூடலைன்னா கூட பரவாயில்ல, அந்த உடலை பீஸ் பீஸாக வெட்டி சூட்கேஸில் வைத்து எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே கொடூரமான செயல். இவரை வெளியிட்டால் இன்னும் இது மாதிரியான தவறுகள் நடப்ப வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு மரண தண்டனையை விதிச்சிருக்காங்க. ஆசை அப்படிங்கிறது யாரையும் விட்டு வைக்காது. இந்தியர் ஒருவர் 9 ஐஃபோன்கள் வாங்கி ஏமாந்திருக்காரு. அதாவது எகிப்து நாட்டை சார்ந்த ஒருவர் இந்திய வெளிநாட்டவரை ஏமாற்றி அவர்கிட்ட 9 ஐஃபோன் ப்ரோ மேக்ஸ் ஃபோன்கள் மற்றும் ஆப்பிள் வாட்சு, ஹெட்ஃபோன் போன்றவற்றை $3838 குவைத் தினாருக்கு வந்து விற்றுட்டு போயிருக்காரு. விற்றது மட்டும் இல்லாமல் விற்ற கையோடு அவர் சொந்த நாட்டிற்கு எகிப்துக்கு தப்பிச்சு ஓடிட்டார். அவர் வாங்கின அனைத்து ஃபோன் மற்றும் அனைத்து ஆப்பிள் வாட்சஸ் எல்லாமே பயன்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அது எல்லாமே பாஸ்வேர்டு லாக்குடில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இந்தியர் தற்பொழுது வேதனையில் இருக்கார். குவைத்தில் ஆசைப்பட்டு இந்த மாதிரியான பொருட்களை வாங்கும் பொழுது சரியான ஷோரூமை தேர்ந்தெடுத்து குறைவான ரேட்டு பேசி வாங்குங்க. இந்த மாதிரி குறைஞ்ச ரேட்டில் கிடைக்குதுன்னு எவன்கிட்டையாவது போய் வாங்கி ஏமாந்துடாதீங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல், குவைத்தில் இருக்க என் நண்பனை நான் பார்க்க திடீர்னு குவைத்திற்கு வர முடியுமா அப்படின்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காங்க. குவைத்தில் இது பற்றி தெரிந்தவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கட்டாயமாக அதுக்கான பதிலை சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிந்த பதிலை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு குவைத்தில் இருக்கிறவங்களை நம்ம குவைத்திற்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா, நம்ம ஜிசிசி நாடுகளுக்குள்ளே இருக்கிறோம், அதாவது கல்ஃப் நாடுகளுக்குள்ளே துபாயிலேயோ அல்லது சவுதி அரேபியாலேயோ இருக்கிறோம் அப்படின்னா ஆனரேவல் விசா எடுத்துட்டு குவைத்திற்கு வந்துட்டு போக முடியும். அதே நேரத்தில் நாம் இந்தியாவில் இருக்கிறோம், நமக்கு எந்த ஒரு நாட்டிலையும் விசா இல்லை அப்படின்னா குவைத்திற்கு வரணும்னா டூரிஸ்ட் விசா வந்து ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண முடியும். ஆனால் அதுவுமே நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. எல்லா நேரத்துலையும் அந்த விசா அப்படிங்கிறது கிடைக்காது. அதே நேரத்தில் குவைத்தில் உங்களுக்கு தெரிந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மூலமாக விசாவை குவைத்திலேயே அப்ளை பண்ண வச்சு அதன் மூலமாக நீங்கள் ஈஸியாக வர முடியும். குவைத்தில் இல்லாத யாருமே தெரியாது குவைத்தில், நான் திடீர்னு குவைத்திற்கு வர முடியுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது 90% குறைவு, அதாவது டூரிஸ்டில் வருவதற்கு. நான் சொன்ன தகவல் சரியா இல்லை அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும்.